கொடியை பற்றி அகர வரிசையில் ஒரு அழகிய பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடி வணக்கம். அன்னை தேச கொடியே வணக்கம், ஆகாயமுரசும் கொடியே வணக்கம், இனிய விடியலாய் வந்தாய் வணக்கம், ஈண்டு நலமே தந்தாய் வணக்கம், உறுதி நெஞ்சில் வார்த்தாய் வணக்கம், ஊக்கம் மனதில் சேர்த்தாய் வணக்கம், எங்கும் வீரம் விதைத்தாய் வணக்கம், ஏதமாம் பேதம் அழித்தாய் வணக்கம், ஐநிலம் மகிழ்வித்தாய் வணக்கம், ஒற்றுமை ஒளிர வைத்தாய் வணக்கம், ஓங்கு புகழ் சேர்த்தாய் வணக்கம், ஔவியம் எம்மில் தவிர்த்தாய் வணக்கம், இஃது தேச கொடியின் வணக்கம். வணக்கம் வணக்கம், இஃது தேச கொடியின் வணக்கம். ஜெய் ஹிந்த். நன்றி.